இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்சம் வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் அதன் தன்மையில் பயணம் பட பயணப்படையில் அதனோடு பயணப்பட பயணப்படையில் அதுவாக பயணப்படையில் அதன் குணநலங்களோட பயணப்படையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் படிப்படியாக புரிய வைக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு வாரம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதாவது குருவினோட அனுகிரகத்தோட, குருங்கிறது யார்? பிரபஞ்சத்தோட ரூபந்தான் குரு. குருங்கிறதோட அனுகிரகத்தோட அந்த நிகழ்வுலேருந்து படிப்படியாக அது விதைக்கப்படுது, அது வளர்க்கப்படுது. திடீர்னு அந்த இந்த கதையில் சொன்ன மாதிரி அந்த மலரும் நிலை, அந்த நிலை வந்து உணரப்படுது. அது இது ஒரு கதைகளில், சம்பவங்களில், உணர்தலில், போகிற வழியில் பார்க்காத விஷயங்களை பார்த்து உணர்ச்சி உணர்ச்சிப்படுகின்ற நிலையாக இல்லாமல் ஆழ்நிலை மனதுக்குள்ளே போய் அது ஆள் உயர் ஆழ்நிலைக்குள்ளே போகையில் அது அமைதிங்கிற நிலையை படிப்படியாக அடைஞ்சி அந்த அமைதி பேரமைதியாக உள்ள நிலையில், அதாவது சிவநிலை அப்படின்னு சொல்லப்படுற நிலைக்கு போகையில் ஆற்றல் பெருக்கெடுக்கும், ஆற்றல் பிரபஞ்சத்துக்கு பயன்படுத்தும். அந்த பொங்கி அந்த பேர் அமைதிக்குள்ளே ஒன்றுமற்ற நிலைக்குள்ளே ஒன்றுமில்லாமல் ஒன்றுமே இல்லாமல் உட்காரும்போது அந்த உயர்வான ஆற்றல் உங்களுக்கு உதயமாகும், உயர்வான உத்வேகம் பிறக்கும். அதைத்தான் எல்லா குருமார்களும் அமைதியாக இருந்து ஆற்றலாக வெளி வெளிப்படுத்துதாங்க, வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் சிவமும் செய்தார், அதான் சித்தர்கள் எல்லாரும் செய்தாங்க. அமைதியாகி ஆற்றலாக மிளிர்வது. அந்த ஆற்றல் வந்து தனக்கென இருக்காது, அது பிரபஞ்சத்துக்கு உண்டான ஆற்றலாக இருக்கும். அதான் குருநிலை, வேற ஒன்றும் இல்லை. தனக்கென எதுவும் கொள்ளாது, தனக்காக எதையுமே வைத்து கொள்ளாது பிரபஞ்சத்தில் இருந்து பெற்ற விஷயங்களையெல்லாம் பிரபஞ்சத்துக்கே வழங்கி மகிழ்வது. அதைத்தான் சிவபெருமான் செய்தார். சிவம் செய்து ஒன்றுமில்லாத அந்த உயர்தலமான இறை தளம் அதைத்தான் செய்து அந்த தளத்துக்கு அமைதி, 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 பயணத்துடன் கூடிய அமைதி. வாழ்ந்த போதும் இகலோகத்தில் இப்போ வந்து இப்போ வந்து அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து கலியுகத்தில் வந்து வாழ்வியலுக்கு தே தேவையான ஆதாரங்களுடன், மனைவி மக்களுடன், குழந்தைகளுடன், பணிகளுடன், இகலோக அனைத்து நிலைகளுடன் பயணப்பட்டு அதிலிருந்து தனித்திருந்து அதற்குள்ள அமைதியான மையத்தை, இறை மையத்தை நிறுவுங்க. எல்லாம் இறை சபை சீடர்கள் எல்லாரும் அதுக்கு சாத்தியம் நிறையா உள்ளது. கசகசன்னு இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், எத்தனையோ சலன சஞ்சல நிலைகளெல்லாம் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கலியுகத்தில் அது சாத்தியம்னா அப்படின்னா சாத்தியம். அதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். அதுக்கு சிவசபையும் ஒரு எடுத்துக்காட்டு. எத்தனையோ இடர் இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், எத்தனையோ சலன சஞ்சலங்கள் கூடியிருக்கக்கூடிய சீடர்கள், சீடர்கள் வாயிலாக வரக்கூடிய வினை நிலைகளால் அவங்களுக்கு வரக்கூடிய நான் என்ற அகந்தை, அகம்பாவம், அக்கிரகம் எல்லா விஷயங்களும் சிவசபை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எப்பொழுதும் இமைக்கின்ற நேரத்தில் கூட சீடர்களோட நடவடிக்கையை வந்து சூட்சமத்தில் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. சூட்சமமாக சபை இறையா, இறை தலமா, இறை உயர் தலமா, இறை அமர் தலமா, ஒன்றுமில்லாத இடத்துல எல்லாம் இருக்கிற நிலையில் அருளாட்சி செய்கின்ற அற்புதமான அந்த குரு மலர்தல் நிலை சிவசபையில் நிகழ்ந்திருக்கு. அதன் சீடர்கள் யாருக்கும் நிகழணும், நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு, நிகழப்போகுது அப்படிங்கிறத சொல்லி நான் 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 அதை தூக்கி தூர போட்டுட்டு அதுதான் அதை அதை சொல்லப்படுது. அந்த அதை அதுதான் இந்த இந்த கதையிலையும் உயர்வாக சொல்லியிருக்காங்க. தன்னை மறந்த நிலை, ஒன்றுமே இல்லாத நிலைக்கு தகுதியான குருநிலை மலருது அப்படிங்கிறது இதன் மூலயமா எத்தனையோ கதைகள் மூலமாக, எத்தனையோ வாழ்வியல் நடைமுறை அனுபவங்கள் மூலமாக எல்லாரும் கற்றுக்கோங்க. உயர்வாக இருங்க, உன்னதமாக இருங்க, எல்லாத்தோடையும் இருங்க, எல்லாம் இல்லாமல் இருங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க, பெற்றுக்கோங்க, எல்லாத்துக்காகவும் ஓடுங்க.
ஆனால் எல்லாத்தோடையும் ஓடிடாதங்க, விலகி நின்று ஓடுங்க. இதுதான் கலியுகத்தில் சொல்லக்கூடிய உபதேசம். மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் அந்த இறை சந்தோஷம், அந்த நிகரில்லாத நித்திய சந்தோஷமான அந்த உயர் சந்தோஷம், அது பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு பிரபஞ்சம் அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உயர்வான சீடர்களை புரிநிலை கொண்ட புரிந்து கொண்ட சித்தனை சிவசபையை சிவமகா பிரபஞ்ச சபை அறிந்து பயணப்படுகின்ற அற்புதமான சீடர்கள் யாவரையும் சபை வணங்கி நிற்கிது. இப்படி நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற சபை வந்து அதற்காகத்தான் இடைவிடாது அத்துணை இடரின்னல் நிலைகளையும் எல்லா நிலைகளையும் சுமந்துக்கிட்டு ஓடுது. ஓட்டம் ஓட்டம் நிற்காத ஓட்டம்னா சீடர்களுக்காக. அது அமைதிக்குள் இருந்து ஓடக்கூடிய ஓட்டம். அது அது வந்து ஒன்றுமில்லாத விஷயத்துக்குள்ளே இருந்து ஓடக்கூடிய ஓட்டம். அது அது எதையும் வச்சுக்கிடாத நிலைக்குள்ளே இருந்து ஓடக்கூடிய ஓட்டம். அது எதுவும் இல்லாத ஓட்டம். அது எதுவுமே இல்லாத ஓட்டம். எதுவுமே இல்லாத போதும் அது எல்லாம் இருக்கக்கூடிய ஓட்டம். அந்த ஓட்டம் தான் சித்த சபை ஓடிக்கிட்டு இருக்கு. அதோட ஓடுங்க. ஓம் அகத்தீசாய நமக. அந்த ஓட்டம் தர்மயுகம் மலரையில் தர்மயுகம் மலர மலர்ந்த பிறகும் அந்த ஓட்டம் ஓயாத ஓட்டமாக சிவசபை வந்து பயணம் வந்து இது வந்து யுகம் மலர்ந்தாலும் சீடர்களுக்குள்ளெல்லாம் குரு நிலை மலர்ந்தாலும் அவங்களோட ஓட்டம் பிரபஞ்சத்திற்கு உண்டான ஓட்டமாக இருக்கணும். பிரபஞ்சத்திற்கு கொடுக்காத ஓட்டமாக இருக்கணும். கொடுக்கும்போது அள்ளி அள்ளி கொடுக்கும் பிரபஞ்சம். அதை கொடுக்கும் அப்படின்னு கூட தெரியாமல் ஓடணும். அதை கூட வே அந்த நிலை உங்களுக்குள்ளே வந்திருக்கு. பாராட்டுதல். ஓம் அகத்தீசாய நமக.